கொஞ்சம் நல்லா நானும் போதும், உடனே கிரிக்கெட். இந்த ரெண்டு நாளில் திரும்ப இன்னொரு கட்டு, திரும்ப அதே விரல். இந்த வீட்லேயே இருந்தால் தானே ரவுண்டு ரவுண்டு. இப்போ வீட்லேயே இருக்கிறான் குழந்தை. அவன் தலையெழுத்து குழந்தைக்கு ஆ நினச்சிங்கன்னா கஷ்டம், என்ன தப்பான்றது. இப்போ எங்கள் அப்பாவுக்கு ரயில்வே வேலை கிடச்சிருக்கான், அதையும் விட்டார். டெலிஃபோனில் கிடச்சிது, அதையும் விட்டார். அப்புறம் லாஸ்ட்டில் கூலி வேலை செய்திருந்தார். இப்போ பாரு, நானும் கஷ்டப்படுறேன்.
இப்போ
இப்போது அவ்வளோ கஷ்டப்பட்டு அப்படியே வரும்போது கஷ்டத்தில் டக்குன்னு லலிதா வந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு இன்னும் கிடைக்க கிடைக்கும், எங்களுக்கு நீங்கள் தான் எங்களுக்கு எல்லாமே. எல்லாருக்கும் வணக்கம். நான் அப்பா வந்து மட்டன் கிரேவியும் மட்டன் சுக்காவும் செய்ய போகிறேன். எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு ஒரு லைக் போடுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க.
நம்ம
இன்னைக்கு நம்ம வீட்டில் நான் தான் சமையல், நான் பெரிய மாஸ்டர்.
எல்லாம் நான் கற்றுக்கிறது தான் கற்றுக்கிறது இது.
பையா பேச்சுலர் இருக்கும்போது நான் தான் உ நான் கற்றுக்குன்னு உனக்கு சொன்னேன், நீ அங்கே எனக்கு கற்று கொடுத்த?
ஆ ஆ பாருடா.
ஆ ஆ நான் பேச்சுலர் இருக்கும்போது எல்லாமே தெரியும் எனக்கு.
ஆ
நான் கல்யாணம் பண்ணி எனக்கு சின்ன பொண்ணு, உனக்கு என்ன தெரியும்?
ஆ நான்
எல்லாமே
அப்போ உனக்கு
பாப்பாவா?
நான் தான் கற்றுக் கொடுத்தேன்.
நான் குழந்தையா நான்?
ஆ
என்னப்பா வயசு?
யாருக்கு?
நீ கல்யாணம் பண்ணும்போது அம்மாக்கு
அம்மாவுக்கு என்ன ஒரு பதினெட்டு பத்தொம்பது பதினெட்டு இருக்கும்.
பதினெட்டு இருக்கும்.
படிச்சுட்டு இருந்தது ரயில்வேக்கார பொண்ணு இல்லை, எந்த வேலையும் செய்ய சொல்ல மாட்டாங்க.
ஆ கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கினியா?
கரெக்ட் பண்ணல அத்தை பொண்ணு.
அத்தை பொண்ணு
ஆ ஆ இது கொஞ்ச நேரம் வேகட்டும், ஒரு பத்து நிமிஷம். ஒரு இது இது உண்டு. கொஞ்சம் மஞ்சாத்தூள் போட்டுக்கலாம், மஞ்சாத்தூள் போட்டுக்கலாம், கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணிக்கலாம். மோ பத்தியா உப்பு ஆட் பண்ணிக்கலாமா?
இன்றைக்கி பாரு செமையில செமையாக இருக்கும் நம்ம செய்கிறதெல்லாம்.
யாருக்கு ஓகே? ஆ பாரு.
பாரு என்னுடைய மக்கள் எல்லாமே, எங்கள் அண்ணன் தம்பி மாமன் மச்சான் அம்மா அப்பா எல்லாமே இருக்கிறாங்க.
என் பிள்ளைங்க
எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. எங்கள் பிள்ளைங்க பேர மாதிரி எல்லாமே இருக்காங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. எவ்வளோ லைக் வருது, எவ்வளோ கமெண்ட்ஸ் வருதுன்னு பார்த்துட்டு அப்புறமா சொல்லு நீ. ஆ வெந்துச்சுப்பா.
இப்போ அப்படியே அது பட்டெல்லாம் போனால் இதுவெல்லாம் போட்டால் அதான் சூப்பு.
ஆமாம், ஆ இதில் வந்து கொத்தமல்லி இஞ்சி கிஞ்சி எல்லாம் போட்டிங்கன்னா அதுதான் சூப்பு.
எண்ணெய்
ம் ம் ஆ இறக்கிட்டு நம்ம தாளிச்சிக்கலாம்.
அதான் சூப்புங்க.
ஊத்துப்பா.
நான் ஹெல்ப்பருக்கு
என்னப்பா அவங்க கிட்ட கேட்டுன்னு ஊத்துற? என்னப்பா நீ என்ன?
ஆஹா நான் கேட்கல, நான் எப்படி ஊத்துறேன்னு கற்றுக்கிறதுக்காக வந்துக்குது.
ஆ.
வா எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
என்னப்பா செய்ய போற?
நான் வந்து இது குழம்பு செய்கிறேன்பா, மட்டன் குழம்புப்பா.
மட்டன் குழம்பா? ஆ.
ஆ
அப்போ உணர்வு என்னவோ செய்யறேன்னு சொன்னியே.
சுக்கா
மட்டன் சுக்கா.
ஆ, அது எப்போ செய்யறது?
உடனே உடனே மட்டன் குழம்பு.
உடனேவா? இப்போ வந்து மட்டன் குழம்பு. ஓகே. ட்ரிக்கெல்லாம் அம்மா கற்றுக்க போகுது.
ஆ ஆ அது பாரு எவ்வளோ சாரா வந்து உக்காந்துக்கிறா பாரு.
<laughs> அம்மா உண்மையா சொல்லு, அப்பா வச்ச குழம்பு உனக்கு பிடிக்காது?
சூப்பரா இருக்கும் கமலு.
சூப்பராக இருக்குங்க உண்மையிலே.
எனக்கு தெரியாத குழம்புல எனக்கு என்ன தெரியுமா தெரியாது, மீன் குழம்பு தெரியும்.
ம். ஆ.
இருந்தாலும் ஆயா வச்சு கொடுப்பாங்கல்ல மீன் குழம்பு தெரியும்.
ம்.
இருந்தாலும் அப்பா வச்ச மீன் குழம்பு நல்லா இருக்கும்.
ம்.
அவர் அதிலேயே போட்டு எல்லாத்தையும் இது பண்ணுவார், சூப்பராக இருக்கும். அப்புறம் என்ன செய்யறோம்னு ஒரு குழம்பு வைப்பார், காரக்குழம்புன்ட்டு.
ம்.
செம்மையா இருக்கும். எனக்கு காரக்குழம்பே வைக்க தெரியாது, ஆனால் சூப்பராக இருக்கும்.
ஆனால் இப்போ லலிதா வந்து தான் காரக்குழம்பு எல்லாமே நம்ம வச்சு சாப்பிட்றோம்.
ஆமாம், நம்ம வீட்டில் காரக்குழம்பே வைக்க மாட்டோம்பா.
ம். ஆமாம். எண்ணெய் ஊற்றியாச்சு.
பட்டை,
ஆ.
இலை, பெருசீரகம்,
ஆ. லவங்கப்பூ.
லவங்கம்
லவங்கப்பூ லவங்கப்பூ சிலருக்கு வந்து க கருப்பில் கொஞ்சம்
லவங்கப்பூ.
ஆ போடு. கருப்பில் வெங்காயம் போடு, வெங்காயம் போடு, வெங்காயம் போடு.
ஓகே.
இரு இரு வெங்காயம் போட்டுக்கலாம். அஞ்சு நிமிஷம் கலாரி விட்டுட்டு அது வெங்காயம் வதங்கணும் கொஞ்சம். நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த பாரு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி போட்டுக்கிறேன்.
எத்தனை தக்காளி சொல்லவே இல்லையே.
ஆ ஒரே ஒரு மூணே மூணு தக்காளி. என்னது மூணு தக்காளி தான்.
மூணு தக்காளி.
ஆ தேவையான உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
ஆ கொஞ்சமாக போடு.
தேவையான உப்பு.
ஏன்பா சோகமாகற?
என்ன பாரு, எங்கள் அப்பா ரயில்வேல வேலை கிடச்சிது அதையும் விட்டார். என் டெலிஃபோனில் கிடச்சிது அதையும் விட்டார். அப்புறம் லாஸ்ட்டில் கூலி வேலை செய்திருந்தார்.
ம்.
இப்போ பாரு நானும் கஷ்டப்படுறேன்.
இப்போ
இப்போது இப்போ எங்கள் அப்பா ரயில் வேலை செஞ்சால் எனக்கு ஓ அப்பா வேலை பிள்ளைங்கன்னு வந்திருக்குமா, டெலிஃபோன் வேலை அப்பா வேலை பிள்ளைங்கன்னு வந்திருக்குமா, எல்லாம் விட்டுட்டு இப்போ அதையும் நம்பி இதையும் நம்பி இப்போ நான் இந்த அடுப்பில்
எந்த காலத்துல?
யாருக்கோசம் செய்யணுங்கிற அடுப்பில்?
ஆ எங்கள் பையனுக்காக தான்.
யாருக்கோசம்? ஆ
இப்போ நான் ரயில்வேல வேலை செஞ்சா அவனுக்கு வேலை கிடச்சிருக்கேன்லவா. இப்போ பென்ஷன் கூட கிடையாது. ஆ ரயில் வேலை எண்ணெயில் வந்து இஞ்சி பூண்டு போட்டிருக்கணும். நீங்கள் ரயில்வே வேலை கே கேட்டிங்களாவா, அதை மறந்துட்டேன். இப்போ இஞ்சி பூண்டு கொஞ்சம் போட்டுக்கலாம்.
அதான் துபாக்கு ஒரு சமையல் தான்
இல்லை இல்லை அப்படி கிடையாது. இது இன்னும் டிஃப்ரெண்ட். இது இந்த பாரு இன்னும் டிஃப்ரெண்ட். எல்லாத்துலேயும் சேர்த்துல இப்போ அது பாரு. ஆ எல்லாம் ஒன்று தான். ஒன்று அது ஒன்றும் கிடையாது. மா ஆஹா இல்லை அப்படியெல்லாம்.
பண்ணது தப்பு, அதை மறைக்க.
ஏய்
மாட்டிக்கின்னு இப்ப நான் வந்து எனக்கு இது இல்லை அது இல்லைன்னுக்கிறது.
ஆ இது பாரு, அந்த எண்ணெயில் ஆகி போச்சுன்னா தப்பு கிடையாது.
தப்பு பண் தப்பு பண்ணிட்டேன்னா தப்பு பண்ணிட்டேன்னு ஒத்துக்கினேன்.
இது எப்போ வேணா போடலாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
ஆ சாப்பிட்டு முடிச்சுட்டு கூட.
சரி சரி, எப்போ நான் போடலாம்.
தேவையானவங்களுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இப்போ எங்கள் காரம் சாப்பிட்றவங்க உண்டு, காரம் சாப்பிடாதவங்க உண்டு. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். வெறும் மிளகாத்தூள்,
அது முதல்ல போட்டது.
இது இது கலந்த மிளகாத்தூள் பொன்னிறமாக ஆயிடுச்சு.
கலந்த மிளகாத்தூள்.
இப்போ வந்து கறி போட்டுக்கலாம்.
வா, மட்டன் குழம்பு சூப்பராக கொதிக்குது.
ஆ வாசனை வருது பாரு எப்படி.
சரி, நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு.
ஆ என்ன
உன்னை நாய் கடிச்சிக்குதா?
நாயா உன்னை தாண்டா கடிச்சிக்குது நாயே, என்ன கடிக்கல.
ஆ. என்னை கடிச்சு எப்படி கொதிச்சு?
ஐயோ உன்னை தூக்கிட்டு எங்கங்க கஷ்டப்பட்டேன் தெரியுமா? அரக்கோணம் போனேன், ஊசி இல்லைன்னாங்க.
ம். ஆ.
சோளிங்கர் போனேன், ஊசி இல்லைன்னாங்க.
ஆ.
திரும்ப அப்படியே திருத்தணி, அப்புறம் பார்த்தா திருத்தணியில் இருந்தது.
ஆ. ஆ. எப்படி அந்த கட்சி இடம் எப்படி இருந்தது?
முடியாது வந்து க அப்படியே அப்படி அப்படி பிடிச்சி போடணுன்னே இந்த பல்லு அப்படியே இறங்கி போச்சு. கிரிக்கெட்டு ஓடி போய் பால் அப்படி பிடிச்ச உடனே அந்த கை முன்னாடி தெரியுமா, இந்த பாலை போய் பிடிப்பானா, இந்த விரல் இதுவாகிப்படும். இதுக்கு ஒரு கட்டு, இந்த சுண்டு விரலுக்கு புள்ளமே வர இருப்பானா, சந்தில் நோஞ்சி போய் கூட பால் பிடிச்சிடுவான். பால் பிடிச்ச உடனே அந்த அப்போ வந்து கார்க்கு பால், என்னது இப்போ நான் இந்த பால் அந்த பால், அப்போ வந்து கார்க்கு பால் பிடிக்க முடியாத கஷ்டம்.
யாருக்கு பாரு.
அது அதுதான் பாப்பெல்லாம் ஆடுவானுங்க. ஓடி போய் பிடிச்சி அந்த இந்த விரல பாரு, மூணு வாட்டி நாலு வாட்டி இந்த கட்டு ரெண்டு நாள் ஆகும். இட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு கட்டு போட்டு இட்டு போயிட்டு வந்து அந்த அந்த கை விரலுக்கு கொஞ்சம் நல்லா நான போதும், உடனே கிரிக்கெட். இந்த ரெண்டு நாளில் திரும்ப இன்னொரு கட்டு, திரும்ப அதே விரல், அதே விரலே.
அது வரல இல்ல, இன்னொரு வரல, பக்கத்து பக்கத்து வரல.
ஆ நினச்சிக்கினா நினச்சிக்கினா இதே விரல அவனுக்கு ரவுண்டு ரவுண்டு. இப்போ வீட்லேயே இருக்கிறான் குழந்தை. என்ன பண்ணுறது? ஆ அவன் தலையெழுத்து குழந்தைக்கு ஆ நினச்சிக்கினா கஷ்டம், என்ன தப்பான்றது. அவ்வளோ கஷ்டப்பட்டு அப்படியே வரும்போது கஷ்டத்தில் டக்குன்னு லலிதா வந்து கஷ்டத்தெல்லாம் போக்கணும். குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு, ரொம்ப திக்காக நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கலாம்.
ம்
ஓகே, மட்டன் குழம்பு ரெடி. இது மாதிரி நீங்கள் செய்து பார்த்துட்டு எனக்கு ஒரு கமெண்ட்ஸ் போடுங்க. பெல் பட்டன் அழுத்தும். இறக்கலாங்க.
ஆ சரிப்பா.
ஆ வேறு இப்போ வந்து சுக்கா சுக்கா ரெடி பண்ணிக்கலாம்.
ஆ சரி
ஆ ஆ சுக்காவுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாங்க.
சரி, நீ வா, விட்டு வா, நான் செய்கிறேன்.
இல்லை இல்லை இல்லை, இது நான் மக்களுக்கு தெரியணும் நான் எப்படி சுக்கா செய்யறது என்ன இதுன்ட்டு.
நான் செய்கிறேன், ஏந்து வாப்பா.
ஆ எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஓகே.
ஓகே, பட்டை லவங்கம் ஏலக்காய் பெருஞ்சீரகம் ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம்.
அப்படிதான் வெடிக்கும், யாரும் பயப்படாதீங்க.
பயப்படக்கூடாது. அதுக்கு வந்து ஒரு இது போட்டுக்கலாம். இது கருவேப்பிலை கருவேப்பிலை.
ஆ
இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். இது வந்து பொன் வரல இதுவாகணும். நான் செய்கிற மாதிரியே செய்யுங்க. அந்த டேஸ்ட்டு பார்த்துட்டு நீங்கள் அதே மாதிரி செய்வீங்க.
ஹாய் தாத்தான்னு சொல்லு. ஹாய் தாத்தான்னு.
ஹாய் செல்லக்குட்டி பொண்ணு செல்லக்குட்டி மட்டன் சுக்கா செய்து தரேன். என்ன இஞ்சி இஞ்சி பூண்டு போடலாமா? பேஸ்ட் போட்டு. ஓகே. ஆ
அட என்ன தங்கம் சிரிச்சுன்னுக்குற?
சிவானி
தேங்காவா?
இந்த வரேன் இந்த வரேன் இந்த வரேன்.
என்ன பேசுறீங்க தங்கம்? போசல் வருதா? இப்படி வந்துரு.
இப்படி வந்துரு, இப்படி வந்துரு. தாத்தா பின்னாடி நில்லு, தாத்தா பின்னாடி நில்லு.
ஆ அங்கே நின்னுக்கோ.
ஆ, அங்க நில்லு.
இது அது ம மட்டன் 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 சியா சியா ஆ ஆ சியா
கறி கறி சியா.
சியா சியா
ஆ ஆ ஆ
சியா காணோன்னு கேட்டுங்கிறா. எங்கன்னு காட்டுப்பா சியா.
இது நானா? ஏ சியா சார். ஆ ஆ ஆ
ம். தண்ணி இருக்குதுல்லம்மா, அடியில ஊத்திக்க இருக்குது.
வதங்கிடுச்சு. தண்ணி கொஞ்சம் இது அதனுடைய எடுத்து தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ம் கொஞ்சம் வதங்க. ம் ம் இந்த கொஞ்சம் வதங்கிச்சுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
நானா வா, ஓகேவா நானா? சீ பாப்பா ஓகேவா? ஆ ஓகே.
ம்
அங்க டீயா போட்டு செய்யலாமா நம்மளும்?
குடு குடு, நான் கையில் கொடு, விட்டுரு, நான் போடுறேன். ஆ ஓகேவா? மிளகாத்தூள் போட்டு கலர்றேன். ஆ ஆ
A few moments later.
Mutton sukka ready. Mutton sukka ready. கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
மா தலைவர் காரத்து காரத்தை போட்டாருவா.
ஆ தலைவர் காரத்தை போட்டார், நான் தான் கத்திருக்கிறேனே.
ஏய்
அதனால ஓ, அ- அதனால வந்து மெழுகுத்தூள் வானான்ட்டு டீசெண்டா விட்டுறாரு.
அதுதான்.
ம்
இல்லை இல்லை போதும் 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 போதும். நல்ல காரம் சூப்பர் ஆயிடுச்சு. ஆள் தான் இறக்கலாம்.
ஏறிக்காரு.
கலக்கா முக்கா குழம்பு. ஆனா ஓகே. ஆ சியா புவா. ஆ சியா புவா. ஆ
என்ன நான் தலை வாழை இலை போட்டு உக்காந்துனுக்குறேன்.
ஆமா Lalitha. Lalitha இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் தெரியுமா?
ஆ
மட்டன் சுக்கா, மட்டன் குழம்பு.
ஆ
இன்னைக்கு வந்து அப்பா செஞ்சது.
வெறும் அது ஒண்டி தான் சாப்பிட போறியா, இல்லைன்னா white rice?
White rice white rice போயிட்டு அப்படியே மட்டன் குழம்பு ஊற்றி சாப்பிட போகிறோம்.
அப்படியா? ஓ
வாங்கம்மா வாங்கம்மா. போடு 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 போடுண்ணா.
சூடாகுது நைனா.
Okay okay.
Okay okay.
நைனா ஊத்துட்டா?
ஆ ஊற்றுமா ஊற்றுமா.
இன்னைக்கு அப்பா சமையலா?
மட்டன் குழம்பு. ஆ ஊற்று ஊற்று. ம் ஊற்று ஊற்று. ஆ மட்டன் குழம்பு. ஓகே நானா.
சூடு சூடு, கை பத்தி போகுது.
சூடு சூடு நானா பார்த்து.
நைனா சுக்காப்பா
மட்டன் சுக்கா இங்கே வச்சிருமா. ம் மட்டன் சுக்கா. லலி மட்டன் குழம்பு மட்டன் சுக்கா எப்படி இது காம்பினேஷன்?
ஆ இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து அப்பா செஞ்ச மட்டன் சுக்கா மட்டன் குழம்புங்க.
நம்ம வீட்டுல. ஆமா.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, ஒரு புடி பிடிக்கலாம் வாங்க.
ஹாய்.
ஏய் அவ ஹாய் சொல்றா பாரு. ஹாய் சொல்லுடி தங்க.
சாப்பிடலாமா? சாப்பிடலாமா?
சாப்பிடலாமா?
நானா புவா யார் நானா செஞ்சது? சியா யார் செஞ்சது?
தாத்தா செஞ்சார் நைனா, தாத்தா.
தாத்தா
தாத்தா புத்தா செஞ்சாது.
சாப்பிடலாமா?
ஆ ஓகே வாங்க சாப்பிடலாம்.
ஓகே. ஆ
தாத்தா புத்தாச்சு. ஏய் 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 என்ன பண்றீங்க நாலு பேரும்? என்ன பண்றீங்க நாலு பேரும்? டேய் என்ன குருவி போறதுல? ஐயோ இந்த கைகளை பாருமா, பேசி பேசி நானா நீயே பேசி நீயே பேசி.
என்னடா சாப்பிடலாம்.
ஐயோ என்னம்மா இந்த நாலு கை எக்காரணம் போடுது? ஐயோ
இந்த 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 இந்த
ஆ எப்படி நானாகுது?
லலி சூப்பராக இருக்கு லலி.
சரி சீக்கிரம் அப்படியே எனக்கு ஒரு வாய் ஊட்டி விடு சாப்பிட்டுட்டு.
ஆனா
சூப்பராக இருக்குதுமா.
இருப்பா, அவங்க சொல்லிட்டோம், நீங்க சொல்லக்கூடாது.
லலி மட்டன் சுக்கா
ஆ சாப்பிடு தலை, உனக்கு குத்து வச்சிருக்குது தலை.
நல்லா எப்படி இருக்குதா?
ஆ மட்டன் சுக்காய் ஸ்ரீவாணி பாப்பா சொல்றா பாரு, எவ்வளோ அழகா கையில அல்றா பாருங்க அவன் சாப்பாடு. ஆ நான் எடுண்ணா நான் சாப்பாடு.
இதோ நான் என் கையில் கூட பாருங்க.
ஆ சாப்பிடு, ஆப்பிட்டுக்கோ.
ம் வேர்த்து ஊத்த ஊத்த நம்ம வீட்டில் மட்டன் சுக்கா மட்டன் குழம்புங்க.
ஆ ஆப்பிட்டுக்கோ.
ஆ சீ பாப்பா கை.
ஏய் ஏமாத்துறாப்பா.
ஆஹா சீ பாப்பா கையா, ஸ்ரீ பாப்பா
ஆஹா
சுக்காவும் நல்லா இருக்கு, குழம்பும் நல்லா இருக்கு.
கைன்ற. ஆ
இன்னைக்கு அப்பா சமையல் சூப்பரா இருக்கு.
மறக்காம ஒரு பெல் பட்டன் அழுத்துங்க.
தாத்தா சமையலாம். ம் ம் தாத்தா செஞ்சுது.
ம் தாத்தா செஞ்சுதான்.
யார் நானா செஞ்சது பூவா? தாத்தா செஞ்சு.
தாத்தா செஞ்சு.
எப்படி செஞ்சார் தாத்தா பூவா? ஆ ஆ ஆ எப்படி அடுப்பு பற்ற வச்சு செஞ்சாரு?
ம் ம்
ம். அடுப்பு எப்படி ஊதுனாரு தாத்தா? ஏய், இந்த காரம் எப்படி பார்த்தாரு?
காரம் எப்படி பார்த்தாரு? காரம் எப்படி பார்த்தாரு?
ஏய் ஏய் ஆ மிளகாத்தூள்லாம் எப்படி போட்டாரு தாத்தா?
ஐயோ ஐயோ.
அப்படி
தாத்தா அடிக்கலாமா? ஆ ஒன்றும் சரி சரி சரி.
வானா பாரு, கரெக்டாகிறா பாரு. ஆ ஆ
யார் அடிப்பா தாத்தாவை? அம்மா சொன்னிச்சா? சரி, நான் சொன்னேன்ல தாத்தாவை அடிக்கூடாது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டுல அப்பா செஞ்ச மட்டன் சுக்கா மட்டன் குழம்புங்க பாருங்க, ரன்னகலமா இருக்கு, சாப்பிட்டுக்கிறாங்க. அதுவும் இந்த நாலு கைங்கெல்லாம்
செம்மையா இருக்கு.
இந்த பாரு, இரு, இதோ இங்க பாரு கலிய மட்டனு.
பாரு, இந்த நாலு கைங்களும் எப்படி குதிரை இருக்குது பாருங்க இந்த இலையில. நம்ம அப்பா சமையல் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. மறக்காம நம்ம வீடியோ லைக், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணு
அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும்.
இல்லையே, இது வந்து எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்குல்ல இல்லையா?
இந்த இந்த டேபிள் இல்லப்பா.
டேபிள் டேபிள்
ஆமா, இன்னும் கம்ஃபர்டபுளா இல்லையா?
ஆ எங்களுக்கும் கொஞ்சம் நிம்மதியா இருக்குப்பா. ஏன்னு கேள, நீ அப்ப அப்ப வந்து தலைக்காணி தள்ளு, இங்க வந்து நில்லுங்க, கை இப்படி வைங்கன்னு சொல்ல சொல்ல மாட்டேன்றல.
ஆமா
அதனால எங்களுக்கும் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு நீ சாப்பிடுறது.
நிம்மதியா சாப்பிட்றாமா, நிம்மதியா குழந்தை அவன் மனசார சாப்பிட்றான்.
ஆ நிம்மதியா நம்ம சம்பாதிக்கிறதே எதுக்கு? ஒரு வேளை நிம்மதியா சாப்பாடு சாப்பிடுறது, நிம்மதியா தூங்குறது தான்.
சாப்பிடுனேனா சாப்பிடுனேனா.
ஆமா ஆமா.
அண்ணா தாத்தா சமையல் நல்லா இருக்குதாண்ணா?
ஓகேவா நானா?
ஓகே.
ஆ.
ஓகே, பாய்.
லைக் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.